என்ன நாயுடு, என்ன என்ன அண்ணன் சொத்துக்கு ஆசைப்படுற ஒரு சாதாரணமான அல்பமான வில்லனவா நினைச்சிட்ட? முட்டாள். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தேவி புருஷன் இருக்கான்ல கதிரு, கதிருடைய அப்பன் முருகேசன், ஆறு அடிக்கு ஒட்டகச்சிவிங்க மாதிரி இருப்பான். அவனையே போட்டு தள்ளினவன் நானு. இன்னி வரைக்கும் அந்த கொலைப்பழி என் மேல விழாதபடி நிம்மதியா ஹாப்பியா கேர் ஃப்ரீயா இருந்துட்டு இருக்கேன்டா அந்த நடராஜன்.
இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலியாக்கணுமே.
அம்மா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கு.
ஐயோ,
என்ன பார்த்தா உங்களுக்கு கொலகார மாதிரி இருக்குது.
என் அப்பாவை கொன்னுட்டு என் கூட உறவு கொண்டாட வந்திருக்கீங்களா?
நீங்க கொலைகாரனா?
கொலைய பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நின்னுட்டு இருக்காருல்ல, உங்க அப்பாவை என்னடியா சொல்லுவேன்?
ஒரு உயிரை கொன்னுட்டு எந்த பாவமே செய்யாத மாதிரி இப்படி கூட ஒரு ஆளால நடிக்க முடியுமா?
பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. போயா.
நான் உங்க கால்ல வேணா விடுறேம்மா.
என் கால்ல விழறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அத்தை உங்களை பார்க்கும் போதே என் புருஷனை கொன்ன பாவின்னு உங்களை பார்த்து கத்தினாங்களே.
அண்ணன் முருகேசன் கொலை வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காரு சொல்லி குற்றவாளி கூண்டுல நிக்க வச்சாங்களே, அது வந்து ஆக்சுவலா வந்தது கொலைதான்டா.
கொலை நடந்தது உண்மையா?
இன்னி வரைக்கும் அந்த கொலைப்பழிய பாவம் என் அண்ணன் பைத்தியக்கார சிதம்பரம் அவன் தலையில தூக்கிட்டு லோலோ லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறான். கொல்லணும், துடிக்க துடிக்க வெட்டி கொல்லணும், விடக்கூடாது. அந்த முருகேசனை கொல்லணும்.
ஐயோ நட்ராஜா, நட்ராஜா, என்னாச்சு முருகேசன்? யார் உங்களை குத்துனாங்க? ஏய் நட்ராஜா, பாரு அந்த அக்கிரமத்தை. ஏய் கோவிந்தா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போலாம்டா. தூக்குடா பாவடா. டேய்
முடிஞ்சு போச்சு சார்.
மெதுவா.
ஏய் நில்றா, சொன்னபடியே மச்சான கொன்னுட்டீங்களேடா, உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
வெட்டாம விட மாட்டேன்.
முதல்ல நான்
டேய், டேய், டேய்,
நம்மள அடிச்சே கொன்னுடுவாங்க.
என் கையில பட்டிருந்த ரத்தக்கரை அவனை கொலை செஞ்சப்ப ஏற்பட்ட ரத்தக்கரை இல்லடா, அவனை காப்பாத்த முயற்சி பண்ணனே அப்ப பட்ட ரத்தக்கரைடா.
முருகேசன்ற அவ்வளோ பெரிய மனுஷனையே ஸ்கெட்சு போட்டு தூக்கினேன். இன்னி வரைக்கும் என் அண்ணன் குடும்பம் இந்த கொலை பையிலேருந்து மீண்டு வெளியே வர முடியல. ஆனா அதுல பியூட்டி என்ன தெரியுமா? இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நட்ராஜனை யாருமே சந்தேகப்படல நாயுடு. ஏன் யாருமே என்னை பத்தி யோசிக்க கூட இல்லடா. அவ்வளோ பெரிய ஆளையே ஸ்கெட்ச் போட்டு தூக்கினவனா உன்னெல்லாம் தூக்கணும்னு நினைச்சேன் வச்சுக்கோ, எரிச்சேன்னா அஸ்திய கரைக்கிறதுக்கு சாம்பல் கூட மிஞ்சாது.
சந்தோஷ், சந்தோஷ், ஐயோ சந்தோஷ் ப்ளீஸ்
என்ன ஆடிட்டர் சார், எப்படி சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேன்றான்.
வேண்டாம்.
இவ்வளோ முட்டாளா இருக்கானே. ஐயோ சார், இந்த முட்டாளுக்கு நீங்க சொல்லுங்க சார்.
நான் புரியுற மாதிரி சொல்றேன், விடுங்க சார். யோ நாயுடு, தெரிஞ்சோ தெரியாமலேயோ அந்த வட்டத்துக்குள்ள நீயும் மாட்டிக்கிட்ட. இதை விட்டு வெளியில போக முடியாது. ஆ, அவர் தான் சொல்றார்ல பணம் தரேன்ட்டு. பணத்தை வாங்கிக்கிட்டு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயா, போய் வெக்கேஷன் என்ஜாய் பண்ற மாதிரி ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணியா. இங்க எல்லாம் அமைதியான பிறகு சொல்றோம், அப்ப புறப்பட்டு வா. இது ஏன் ஏன் புரிய மாட்டேங்குது உனக்கு?
டேய், குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றாருல்ல அவரு. நீ என்ன நினைச்சிருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்ன மாதிரி ஒரு முட்டாளும் இந்த மாதிரி பயந்தாங்களி மட்டும்தான் வாழ்க்கையில எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்கியா? சொசைட்டில அடிமட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் அத்தனையில எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபோன் பண்ணி கூப்பிட்டா போதும், கழுத்து இருக்கணுமா எடுத்துருவானுங்க, கை கால எடுக்கணுமா எடுத்துருவானுங்க. இவ்வளோ ஏன், கோவிந்தன் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா போதும், உன்னை பணமாக்கிடுவான்டா, உன்னை பணமாக்கிடுவான்டா. அவனை வச்சுதான் நான் முருகேசனே போட்டு தள்ளினேன். ஆக்டர் சார், பணம் எடுத்துட்டு வந்தீங்களா?
எடுத்துட்டு வந்திருக்கேன் சார்.
டேய் இங்க பார், இதை எடுத்துக்க, வாங்கிக்கடா. எண்ணி ஆறு மாசம் போ. பொண்டாட்டியை கான்டாக்ட் பண்றேன், ஆட்டுக்குட்டியை கான்டாக்ட் பண்றேன், அடுத்த வீட்டுக்காரனை கான்டாக்ட் பண்றேன்னு எவங்கிட்டையும் கான்டாக்ட் இருக்கக்கூடாது. முதல்ல மொபைல் போனை தலையை சுத்தி தூக்கி கடாசிரு. கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போய் தொலை. South India லே இருக்காத. போ, பணம் இருக்குல்ல, ஜாலியா சுத்து, என்ஜாய் பண்ணு, என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணு. நீ ஒன்றும் பெரிய கொலகாரன் இல்லடா. எவ்வளோ ஒருத்தர் நகையை திருடுறதுக்கு சும்மா கூட்டாளியா இருந்திருக்கிற, அவ்வளோதான்.
நீ காணாம போனோடனே உடனே பத்திரிகையில உன் போட்டோவை பெருசா போட்டு, டிவியில உன் போட்டோவை போட்டு, இன்டர்போல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை யாரும் தேட போறதில்ல. அந்த அளவுக்குலாம் முக்கியமான ஆளே கிடையாது நீ. அதை புரிஞ்சுக்கோ. கொஞ்ச நாள் தேடுவாங்க, அப்படியே அந்த கேஸை கண்டுக்காம விட்டுருவாங்க. அதுக்குள்ள இங்க நான் என்ன செய்யணுமோ அதை முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நீ திரும்பி வந்தா போதும். என்ன
யோ நாயுடு, இவ்வளவு பணம் இருக்குல்ல, ஆறு மாசம் தானேயா, என்ஜாய் பண்ணியா, கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிடுயா.
இல்லைன்னா மொத்தமா கண்ணை மூடிடுவேன்.
நாயுடு, நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு நாயுடு.
ஏய் முட்டாள், இங்க பாரு, யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு கிளம்பி ஓடிடு, புரியுதா? யோ நாயுடு, ஏன்யா இப்படி பண்ற? நீ என்ன எனக்கு விரோதியா? தேவையில்லாம உன்னை போட்டு அடிக்க வச்சிட்டியே. எல்லாம் பண்ணி காரியம் கைகூடி வர நேரத்தில் நீ இப்படி மக்கர் பண்ணா கோவம் வருமா வராதா? அதனாலதான் கோவத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு உன்னை அடிச்சுட்டேன், இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. பணம் இருக்குல்ல, போ என்ஜாய் பண்ணியா, என்ஜாய் பண்ணு. அதுக்குள்ள என் அண்ணன் மகனையும் மருமகனையும் நினைச்சு பைத்தியக்காரனா திரிவான். இங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் சால்வ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன் மேல கம்ப்ளைண்ட் ஆகுது ஒன்றாவது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஆ, பயப்படாதயா, பயப்படாத. ஆ, புத்திசாலித்தனத்தோட நடந்துக்க நாயுடு. ஆயிட்டு சார், நாயுடு ஒன்றும் நாம நினைக்கிற அளவுக்குலாம் முட்டாள்லாம் கிடையாது. இங்கே இருந்து உயிரை விடுற அளவுக்கு பைத்தியக்காரனும் கிடையாது. கேடியா இவன். ஆ நாயுடு, முக்கியமான விஷயம் மறுபடியும் சொல்கிறேன். மொபைல் ஃபோனை தூக்கி கடாசிடு, பழைய சிம்மை டெஸ்ட்ராய் பண்ணிடு, ஊருக்கு போய் புது மொபைல் வாங்கி புது கனெக்ஷன் வாங்கிடு. என்ன பணம் தேவைப்படுதா சொல்லி, இன்னும் வேணா தர சொல்கிறேன்.
இல்லை வேண்டாம் சார்.
கூச்சப்படாதியா, கேளியா? வேணாமா? சரி, ஜாக்கிரதையா இரு. என்ன ஆறு மாதம்தான். ஆ ஆயிட்டு சார், கிளம்பலாம் வாங்க.
சந்தோஷ் வாங்க வாங்க சந்தோஷ்.
எதையும் மனசில் வச்சுக்காத. என்ன எப்போ வந்து நட்ராஜா இருக்கான் உனக்கு? ஆ வரேன்.
பாத்தியா பாத்தியா அவன எவ்வளவு பெரிய ஃப்ராடா இருக்கான். அவன் ஃப்ராடு மட்டும் இல்ல, ஒரு கொலைகாரன். இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கான், அது யாருக்குமே தெரியல. ஐயோ இல்ல இல்ல, இதுக்கு மேல அவனை அப்படியே விட்டா அவன் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொண்டு வருவான். அப்பாவை, தேவிய, ஒன்ன, என்ன, சித்திய, ராஜேஷ, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிச்சிருவான். இல்ல, இதுக்கு மேல அவனை விடக்கூடாது. அவனை அவனை நான் கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். என்ன மாமா
என்ன சந்தோஷ் பேசுறீங்க? இப்ப நீங்க அவனை கொன்னுட்டா உங்க அப்பா பார்வைக்கு அவன் தியாகி ஆயிடுவான். மறுபடியும் நீங்க தான் தப்பானவர் ஆயிடுவீங்க.
ஆயிட்டு போறேன். எனக்கு யாருக்கும் நல்ல பேர் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போதும். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது பாரதி.
பொறுமையா இருக்கணும் சந்தோஷ். அவனை நல்லவனா தியாகியா சாக விடக்கூடாது. அவன் இவ்ளோ கெட்டவன், என்னென்ன பண்ணிருக்கான், இது எல்லாத்தையும் நாம தான் நிரூபிக்கணும். அவன் எல்லா தப்பையும் ப்ரூவ் பண்ணணும்.
எப் எப்படி
நடராஜன் சார், ஏன் இப்படி அமைதியாக வரீங்க?
என்ன சார் இந்த நாயுடு ஒரு பிச்சைக்கார பையன், அவன் ரேஞ்சுக்கு அவன்லாம் என்ன டென்ஷன் ஆகுறான் பாருங்க.
சார், நீங்கள் டென்ஷன் ஆனால் என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் பேசுகிறீங்க சார். சட்டுன்னு ஆத்திரத்தில் முருகேச மேட்டர்லேருந்து கோவிந்த மேட்டர் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே.
இல்லை ஆயிட்டு சார், அதை சொல்லலைன்னா அவன் பயப்பட மாட்டான். அவனை பயமுறுத்தாம நாம் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. ஒன்று மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, எவன் ஒருத்தன் பொண்டாட்டி குழந்தைங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டானோ அவன் என்றைக்குமே நமக்கு டேஞ்சர் தான். அவனுங்கெல்லாம் நல்லா மிரட்டி வைக்கணும். இந்த கொலை மேட்டர் சொன்னோன்னே பார்த்தீங்களா எப்படி சைலண்ட் ஆயிட்டான்னு, அதான் சொன்னேன்.
அது சரிதான் சார், உங்களுக்கு தெரியாத நான் சொல்ல போகிறேன்.
நம்ம எதை சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. இவன் இப்படிலாம் சொன்னாத நாங்க கேட்டோம்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா?
நம்புற அளவுக்கு சாட்சியோட போகணும். இப்ப நம்ம கையில மொத சாட்சியா நாயுடு இருக்கார்ல, இவரை கடத்துவோம்.
அக்கா எப்படி கடத்த என்ன சொல்ற?
ஆமா சந்தோஷ், நாயுடுவை கடத்திடலாம். அதுவும் இப்பவே. வா.
சார்.
சார் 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 அடிக்காதீங்க சார். இதுக்கு மேல அடிச்சுக்கிட்டா நான் செத்துருவேன்.
சாவுடா. சாகிறதுக்கு முன்னாடி கதிரோட அப்பா முருகேசனை கொன்னது நடராஜன் சொல்லிட்டு சாவுடா. சாவுடா. வாடா வா.
சார் சார் எங்க சார் கூட்டு போறீங்க?
எங்கன்னு சொன்னாதான் வருவியா? உன் மாமியார் வீட்டுக்குடா வந்து உண்மையை சொல்றா. ஏய், நடராஜன் மட்டும் தான் கொலை பண்ணுவான்னு நினைச்சியா? நானும் பண்ணுவேன்டா. உயிர் மேல ஆசை இருந்தா ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்றான்.
Sir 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 sir
ஆ, என்ன சார்?
கொஞ்சம் இருங்க. கோவத்தில் அறிவு வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்களே, அது கரெக்ட் தான் சார். அது
என்ன சார் என்னாச்சு?
ஆறு மாசம் நம்ம பாட்டுக்கு அவனை நார்த்து கமிஷன் நாம என்ன செய்யறது? நம்ம நாலு பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ், சொத்து பத்திரம், எல்லா டாக்குமெண்ட்ஸும் அவங்ககிட்ட தானே சார் இருக்கு.
ஆ
அவன் பாட்டுக்கு அங்கே போய் ஏதாவது நார்த் இந்தியன் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிட்டானா? ஐயோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும் சார். மறந்துட்டேன் பாரு நான். அப்படியே திருப்புங்க, you turn பண்ணுங்க. முதல்ல வீட்டுக்கு போங்க, நாடி வீட்டுக்கு போங்க ப்ளீஸ்.
ஏய், மரியாதையா நடராஜனை பத்தின எல்லா உண்மையும் வந்து சொல்றான். சொல்றானா?
வேகமா போங்க சார்.
சார் நான் வரமாட்டேன் சார். நடராஜன் சாருக்கு எதிராக நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் சார்.
சொல்ல மாட்டல?
சொல்ல மாட்டேன்.
அப்ப சாவுடா.
அட வேகமா போங்க சார்,
இருங்க சார், அவசரப்படாதீங்க சார். டிராஃபிக்காக இருக்குது, சிக்னல் வேற போட்டான் சார்.
நாயுடு, நீங்க வீணா அடம் பிடிச்ச எந்த பிரயோஜனமும் இல்ல. அடி வாங்கி சாகிறத விட எங்க கூட வாங்க, உயிராவது மிஞ்சும்.
நான் எதுவும் சொல்ல மாட்டேன். காப்பாத்துங்க என்ன, யாராவது காப்பாத்துங்க, என்ன கொல்றாங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
துணி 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 குறா, துணி குறா.
சீக்கிரம் போங்க சார்.
நீ வண்டி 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 வண்டி. சரிங்க மாமா. வாடா வா. இது எப்படி கத்துற நானும் பாக்குறேன், வா.
ஆ வாங்க சீக்கிரம்.
தேர் ஓட்டுறீங்களா கார் ஓட்டுறீங்களா? வேகமா போங்க சார். சொன்னா கேட்க மாட்டீங்க.
சார் இதுக்குள்ள புறப்பட்டுருக்க மாட்டேன் சார். இருங்க சார், அவசரப்படாதீங்க சார்.
ஏய் சரவணா, வண்டியை நிறுத்தின. ஏய்
என்னடா என்னாச்சு?
தெரியலக்கா, கார்பரேட்டர்ல ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன்.
ப்ராப்ளமா?
ஏய் வாய மூட, கொன்னு கொன்னு வேண்டாம்.
ஐயா, ஏன் இந்த வண்டி இதுக்கு மேலே போவாதா?
அவசரப்படாதீங்க சார், அவசரப்படாதீங்க. கொஞ்சம் கூலா இருங்க.
ஐயோ சரவணா,
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
சரவணா, சந்தோஷ், நட்ராஜும் ஆடிட்டரும் வந்துட்டாங்க.
ஏய்
சரவணா சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணு.
உள்ள வாடா.
நாயுடு,
ம்
சரவணா சீக்கிரம்.
ஷோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
நாயுடு,
டேய் நாயுடு.
வண்டி எடு.
ம்,
டேய் நாயுடு,
இவ்வளோ கத்தியும் கதவு திறக்காம இருக்கான்னா நம்மளோட ஸ்பீடாக இருப்பானோ? போட்டானா?
இப்போ டாக்குமெண்ட்ஸ்க்கு என்ன சார் பண்றது?
டாக்குமெண்ட் இப்போ இமீடியட்டாக நமக்கு தேவையில்லை சார். ஆனால் அதை முதலே கையில் வாங்கி வச்சிருந்தனா நமக்கு சேஃபு. அதான் அவசரப்பட்டேன். நிம்மதியாக இருக்கலாம். ஐயோ
பாரதி, கையப்படி கையப்படி.
என்ன சார் யோசனை பண்றீங்க?
இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ எவன் நம்மளை மோப்ப முடிப்பான்னு தெரியாது. இந்த நாடு அதுக்குள்ளே எங்கே போய் தொலைஞ்சான்? ஆ, டென்ஷன் ஆகாதீங்க.
இதுக்குள்ள எப்படி சார் எஸ்கேப் ஆயிருப்பான்?
அந்த பூட்டை உடச்சி டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு வேற பூட்டை போட்டு பூட்டிக்கலாம். அவன் வீட்டை காலி பண்ணிட்டு ஓடின வேகத்துக்கு சிபிஐ கூட அவனை பிடிக்க முடியாது போல் இருக்க.
<laughs>
சரி, இப்போதைக்கு நம்ம ஆஃபீஸுக்கு போவோம் வாங்க.
ஓகே சார், போலாம்.
நீங்க கூட்டிட்டு மேல போங்க, நான் சாவி வாங்கிட்டு வரேன்.
சரி பாத்து சீக்கிரம்.
அம்மா, மாடி ஸ்டோர் ரூம் சாவி எங்க வச்சிருக்க?
ஆ, இதோ அங்கதாம்மா மாட்டிருக்கு. ஏன், எதை கேட்குற?
இல்ல, எனக்கு ரூமை சுத்தப்படுத்தி வச்சுட்டா சந்தோஷ் வேலை பார்க்கணும்னா அங்க உட்காந்து வேலை பார்ப்பாருல்ல, அதான்.
ஓ அப்படியா, சரி இரு, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண வரேன்.
இல்ல இல்ல இல்லம்மா, எல்லா வேலையும் நீயே செய்யணுமா? அத நான் பாத்துக்கிறேன், நீ சமையல கவனி.
இல்லைம்மா, நீ பொருளெல்லாம் ஒதுங்க வைக்கணும், நானும் கூட இருந்தா ஒத்தாசையா இருக்கும்ல.
சரவண ஆட்டோல தான் வந்தம்மா, அவன் வெளியே தான் நிக்கிறான். நான் அவனை ஹெல்ப் கூப்பிட்டுக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
சரிம்மா.
ம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.